வணக்கம், இது TNPSC exam voice. TNPSC பாடத்திட்டத்தில் திருக்குறள் அப்படிங்கிறதுக்கு ஒரு 20 அதிகாரங்கள் கொடுத்து அந்த 20 அதிகாரங்களையும் படிக்க வேண்டிய சூழ்நிலையில் நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ 20 அதிகாரங்களுக்கான வீடியோக்கள் வந்து ஷார்ட்ஸ் வடிவிலையும் ஒரு அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரே ஒரு வீடியோவாகவும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் வந்து 20 அதிகாரங்கள் மட்டுமே இது போதுமானதாக இருக்குமா அப்படின்னா, திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கலெக்ஷனில் பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 100 அதிகாரங்களுக்கு பக்கமாக கேள்விகள் கேட்டிருக்காங்க. சொல்லப்போனால் வந்து அறத்துப்பால் பொருட்பாலிருந்து 100 அதிகாரங்களிலிருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. பள்ளி புத்தகத்தை எடுத்துக்கிட்டாலுமே கிட்டத்தட்ட 100 அதிகாரங்கள் பக்கமாக கொடுத்துருக்குறாங்க. 20 அதிகாரங்கள் நம்ம காணொலியாக வெளியிட்டாலுமே கூட மற்ற அதிகாரங்களை படிக்கிறதுக்கு ஒரு சிறந்த விளக்க உரை வேணும் அப்படின்னா நம்ம இணையத்தில் தேடி நம்ம ஒரு அதிகாரங்களும் படிச்சுக்கலாம். புத்தக வடிவில், அதாவது PDF வடிவில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து திருக்குறளுக்கு விளக்க உரை எழுதியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே தெரியும் 10 பேர் வந்து மிக முக்கியமான விளக்க உரை எழுதியிருக்காங்க. அதில் பரிமேலழகர் உரை வந்து சிறந்த உரை அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் அதே நேரத்தில் பரிமேலழகர் உரை வந்து இந்த காலகட்டத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு அது பொருள் விளக்கம் விளங்கிக் கொள்வதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த வகையில் எளிமையான பொருள் விளக்கம் கொண்ட ஒரு விளக்க உரை அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறளாளர் வீ.முனிசாமி அவர்களுடைய உரை வந்து மிகவும் எளிமையாக இருக்கும். அதே மாதிரி புலியூர் கேசிகன் அவர்களோட உரை எளிமையாக இருக்கும். முத்தமிழறிஞர் கலைஞர் அவரோட உரை எளிமையாக இருக்கும். மு. வரதராசனார், சாலமன் பாப்பையா நிறைய பேர் வந்து விளக்க உரை கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு விளக்க உரை அப்படிங்கிறது ஒரு குறள், குறளுக்கு அப்புறம் அந்த குறளில் இருக்கிற வார்த்தைக்கு ஒரு பொருள், அந்த மொத்தத்துக்கு அந்த குறளுக்கான விளக்கம், இது மூணும் வரிசைப்படி கொடுத்துருக்கிற ஒரு புத்தகம் நான் தேடினதில் திருக்குறளாளர் வீ.முனிசாமி அவர்களுடைய அந்த PDF வந்து சிறந்ததாக என்னோட பார்வையில் இருக்குது. அதை நம்ம வந்து நெட்டில் இலவசமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். தமிழ் இணைய கல்விக் கழகம், இதில் வந்து நீங்கள் போய் திருக்குறளாளர் வழங்கும் திருக்குறள் தெளிவுரை அப்படின்னு போட்டிங்கன்னா அவருடைய அந்த புத்தகம் டவுன்லோட் ஆகிக்கும். இந்த புத்தகத்தை டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிக்கும்பொழுது மிக எளிமையாக இந்த புத்தகத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க, பொருளோடு கொடுத்துருப்பாங்க. மிக சிறப்பான ஒரு விஷயம் அதுதான். ஏன்னா ஒரு திருக்குறள் படிக்கும்பொழுது அந்த பொருள் நமக்கு முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இந்த அறத்துப்பால் அப்படின்னா அதில் வந்து பாயிரம், கடவுள் வாழ்த்து அப்படின்னா என்ன, இறைவனது பண்புகள், வழிபாடு, பயன் முதலியவற்றை கூறுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் சொல்லிட்டு, அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படிங்கிற அந்த குறளையும் சொல்லிட்டு, பதவுரை அப்படிங்கிற பேரில் இதில் மட்டும் தான் பதவுரைன்னு கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ப ரை காரைன்னு கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா பதவுரை, கருத்துரை அப்படின்னு. பதவுரை அப்படின்னா பதம் அப்படின்னா சொல் நமக்கு தெரியும், ஒவ்வொரு சொல்லுக்கும் அதில் என்ன பொருள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அகர முதல்ல எழுத்தெல்லாம், எழுத்தெல்லாமுக்கு நமக்கு வந்து விளக்கம் தெரியாதா அப்படின்னா இங்கே எல்லாத்துக்குமே பொருள் கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியாத மட்டும் நம்ம தெரிந்து பார்த்துக்கலாம். அதாவது ஆதி பகவான் சொல்லும்பொழுது ஆதி பகவானாகி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதற்று அப்படிங்கிறதுக்கு முதலை உடையதாகும் அப்படிங்கிற மாதிரி இது பொருள் கொடுத்துருக்காங்க. அடுத்து கருத்துரை, இந்த திருக்குறளோட விளக்கம் என்ன அப்படின்னா உலகில் வழங்கி வரும் எழுத்துக்கள் எல்லாம் ஒளி வடிவான அகரமாகிய முதலை உடையன. உலகில் வழங்கி வரும் எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே ஆ அப்படிங்கிறது முதல் எழுத்தாக இருக்குது. அதே மாதிரி உலகம் வந்து ஆதி பகவானாகிய முதலை உடையது அப்படின்னு எழுதியிருக்காரு. உலகில் வழங்கி வரும் எழுத்துக்களும் எல்லா எழுத்துக்களுமே சொல்லலை, எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ் எழுத்து வந்து ஆவில் தானே ஆரம்பிக்குது அப்படி கூட சொல்லியிருக்கலாம். சரி, அப்படி வந்து இதில் ஒரு விளக்கம் வந்து இந்த திருக்குறளாளருடைய புத்தகத்தில் நிறைவாகவே கொடுத்துருக்குறாங்க. புலியூர் கேசிகன் புத்தகத்தில் வந்து திருக்குறள் கொடுத்துருக்காங்க, விளக்கமும் ஆர்டராக கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரி இந்த சொல் பொருள் இல்லை, சொல் பொருள் வந்து மிக முக்கியமானது. நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சொல் பொருள் தேடிட்டு இருக்க முடியாது.
இப்போ இந்த புத்தகம் வந்து ரொம்பவும் இந்த பிடிஎஃப் வந்து பயனுள்ள பிடிஎஃப், இலவசமாகவே நமக்கு தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் கிடைக்குது. இப்போ இந்த காணொலியில் வந்து இது ஏன் நான் தெரிவிக்கிறேன் அப்படின்னா, இந்த புத்தகத்தை அப்படி நேரடியாக டவுன்லோட் பண்ணி நம்ம படிக்கிறது ரொம்ப எளிதாக இருந்தாலும், இந்த தேடுதல் அப்படிங்க வரும்பொழுது அந்த ஒவ்வொரு அதிகாரமும் எந்தெந்த பக்கம் இருக்குது அப்படிங்கிறத இதில் வந்து கொடுக்கல. அதிகாரங்களை கொடுத்துருக்குறாங்க, ஆனால் அந்த அதிகாரங்கள் எந்தெந்த பக்கம் வருது அப்படிங்கிறது கொடுக்கல. நம்ம பெரும்பாலும் வந்து பிடிஎஃபாக நம்ம வச்சு நம்ம தேடும் பொழுது இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ 593 பக்கம் கொண்ட இந்த புத்தகத்தில் நம்ம 30வது பக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா தான் இந்த கடவுள் வாழ்த்து ஆரம்பிக்குது. எனவே இந்த இதை வந்து இன்னும் சுருக்கி இந்த 3 பிடிஎஃபாக இதே காணொலியில் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்குறேன். எதற்காக அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து இந்த குறள் உள்ள அந்த பகுதி மட்டும், அதாவது 133 அதிகாரங்களுக்கு குறள் உள்ள பகுதி மட்டும் தனியாக கட் பண்ணி இந்த பிடிஎஃப் அது ஒரு தனி பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். அந்த பிடிஎஃப்க்கு கண்டென்ட் பேஜ் ஒவ்வொரு அதிகாரமும் எந்தெந்த பக்கத்தில் இருக்குதுன்னு கொடுத்தா அந்த பக்கத்தை பார்த்து நீங்கள் அந்த பக்கத்தை நீங்கள் அந்த பிடிஎஃப்ல நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கனாவே அது வர மாதிரியும், அதுக்கப்புறம் இதே புத்தகத்தில் கடைசியில் வந்து ஒவ்வொரு குறளோட முதல் எழுத்துக்குமே அது எந்தெந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாட்டு முதற்குறிப்பு அகரவரிசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு குறளோட பொருள் தெரியல அப்படின்னா அந்த குறளோட முதல் வரியில் முதல் வார்த்தை என்னென்னு பார்க்கணும். அந்த முதல் வார்த்தையை எடுத்து அகரவரிசையில் நம்ம தேடி அது எத்தனாவது பக்கத்தில் இருக்குதுன்னு நம்ம பொருள் விளங்குவதற்கு எளிதாக இதையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த 3 பிடிஎஃப் அப்படின்னு சொல்கிறது இந்த அதிகாரங்கள் எங்கெங்கே இருக்குதுன்னு நானே கிரியேட் பண்ண அந்த ஒரு கண்டென்ட் பேஜ். இரண்டாவது இந்த குறள் அதிகாரங்கள் அடங்கிய பகுதி மட்டும், ஏன்னா தேடுதலுக்கு எளிதாக இருக்கிறதுக்காக. மூணாவதாக இந்த வார்த்தை அடிப்படையில் தேடுறதுக்கு இதிலிருந்தே கட் பண்ணி தரக்கூடிய அந்த 3 பிடிஎஃப் இதில் கொடுத்துருக்கிறேன். இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் தேவைப்படும் பொழுது திருக்குறள் உங்களுக்கு படிக்கிறதுக்கு விளக்கம் தெரிவதற்கு தேவை அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த திருக்குறள் ஓரளவுக்கு 20 அதிகாரங்களை நம்ம காணொலி வாயிலாக வெளியிட்டாலுமே இன்னமும் 100 அதிகாரங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அறத்துப்பால் பொருட்பால் முழுமையாகவே பார்க்க வேண்டியிருக்கு. அது கேள்வி பதில் வடியில் எளிதாக பார்க்கறதுக்குனாக ஒரு முயற்சி எடுத்து அதற்கான ஒரு வீடியோ தயார் பண்ணிகிட்டு இருக்கு. இடையில மற்ற ஜென்ரல் ஸ்டடீஸுக்கும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெளியிடலாம் அப்படின்ட்டு இருக்கு. ஒரே ஒரு அதிகாரம் மட்டும், இந்த கடவுள் வாழ்த்து மட்டும் எப்படி நம்ம தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்த ஒரு காணொலியில் நான் வெளியிடுறேன். அந்த காணொலியில் பார்த்துட்டு இந்த முறை உங்களுக்கு பயனுடையதாக இருந்தது அப்படின்னா, எப்பயுமே கற்பதற்கு வந்து எந்த அளவுக்கு எளிதாக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாருமே வந்து பாடம் நடத்துறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம். அவர்களுக்கான திறமை நிறைய இருக்குது, நடத்துகிறாங்க. ஆனால் எளிமையாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய போராட வேண்டியிருக்கு. அந்த வகையில் இந்த இதை அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு மொத்தமாக அனைத்துக்குமே பயன்படும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. டைம் இருக்கிறப்ப நீங்கள் பாருங்கள். வேறு இடத்துல நடத்தும் பொழுதும் கூட அதில் வந்து உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா இதை நீங்கள் பார்க்கலாம். அறத்துப்பால் பொருட்பாலும் தாண்டி இன்பத்துப்பால் கூட கேள்வி கேட்டிருக்காங்க. அது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கலெக்ஷனில் கிட்டத்தட்ட ஒரு 200 கேள்விகளுக்கு மேலே இந்த திருக்குறள் சார்ந்த கேள்விகள் நம்ம பார்க்கும்பொழுது உங்களுக்கு புரியும். அதனால் ஒரு 108 அறத்துப்பால் பொருட்பாலையாவது நம்ம பார்த்துறது நல்லது டைம் இருக்கிறப்போ. ஏன்னா இந்த மாதிரி நான் இந்த வீடியோக்கள் வெளியிடும்போது குறிப்பாக வந்து அந்த 108 அதிகாரங்களையும் வெளியிடும் பொழுது நீங்கள் ஒரு ட்ராவலிங்கில் கேட்குற மாதிரி ஒரு ஆடியோவாக உங்களுக்கு கேட்டாவே புரிஞ்சிக்கிற மாதிரி ரொம்ப எளிதாக சுருக்கி வெளியிலான்னு தான் இருக்கிறேன்.
அந்த வகையில் நீங்கள் எல்லாமே திருக்குறளை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மதிப்பெண்ணும் முக்கியம் அப்படிங்கிறதுனால திருக்குறளை மட்டும் என்றைக்கும் அவாய்ட் பண்ணிடாதீங்க. ரொம்பவும் சிறப்பான ஒரு பகுதி இது. திருக்குறள் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 நாளாகவே இந்த திருக்குறள் சார்ந்த பணிகளிலே நம்ம செஞ்சுட்டு இருக்கிறதுனால தான் எவ்வளோ ஒரு ஏன் 107 மொழிகளில் மொழிபெயர்த்தார்கள், எதுக்கு வந்து ஒவ்வொருவரும் இதை எவ்வளோ தூரம் தூக்கி பேசுகிறாங்க அப்படிங்கிறது இதையே நல்லா புரிதல் ஏற்படுது. சரி, ஓகே, மீண்டும் வந்து அடுத்த காணொலி சந்திப்போம். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒரு உங்கள் செல்லில் சேவ் பண்ணி வச்சிங்க. பிசி வச்சிருக்கோம், பிசிஓ லேப்டாப்லேயே நீங்கள் ஒரு பக்கம் சேவ் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். Thank you, thank you.